அழகு பெண்களா சீமந்தம் போல் இருப்பேன்.
அழகு பெண்ணுகளா சீமந்தம் போல் இருப்பேன்.
காதலிக்க வந்தவன் நான். என்னை போய் ஒரு காதல் சோக பாடல் பாட வைக்கிறீங்களே, நியாயமா அது? ஆளு எனக்கா என் காதலுக்காக ஒரு பாட்டா? ஓஹோ, நீங்க தெரியாம காதலிக்கிறீங்க. நீங்க திரைக்கு பின்னால், நான் திரைக்கு முன்னால். அப்படின்னா இந்த தடவை பல தடவை நீங்க பாடிட்டே இருக்கீங்க. கிடையாது, அப்படி இல்லை. எல்லா பெண்களும் அல்ல, எல்லாரும் அப்படியா? கடவுளாக இருந்தாலும் சரி, கிருஷ்ணனை தான் திருமணம் பண்ணுவேன்னு இருந்தா ராதை. இல்லைன்னா வேற யாரையும் திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா, ஆனாலும் திருமணம் பண்ணிக்கிட்டான். அப்படின்னா ஒரு கதை இருக்கு, அதை பேச வேண்டிய இடத்துல பேசுவான். வா வா எந்தன் நிலவே வெண் நிலவே, என் வாழ்வே நீதான். நிலவே வெண் நிலவே, பிரித்தாடும் பெரியாது நம் காதலழியாது. பெரும் தடைகளை உடைத்திட உறவுக்கு வழிவிடவா வா எந்தன் நிலவே வெண் நிலவே, என் வாழ்வே நீதான். நிலவே வெண் நிலவே, பிரித்தாடும் பெரியாது நம் காதலழியாது. தடைகளை உடைத்திட உறவுக்கு வழிவிடவா எந்தன் நிலவே வெண் நிலவே, என் வாழ்வே நீதான். நிலவே வெண் நிலவே. காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவெல்லாம் நினைவாக பாபா கண்மணியே. வீசும் காற்றில் தூசாயானேனே, உலகெங்கோ மனம் பேச உள்ளம் நூலேறே. நாம் ஒன்று சேரும் திருநாடும் உருவாகும் ஜென்மங்களோடும் நாம் வாழ்வதை தடுத்திட முடியாது. வா வா எந்த நிலவே நிலவே, வாழ்வே நீதான். நிலவே நிலவே.
காதல் பிரிவென்றால் உள்ளம் தவிக்கிறது, இதை காதால் கேட்டாலே உலகே வெறுக்கிறது. தீயாய் உடலெங்கும் எம்மை சுடுகிறது, உடை தேடும் கண்கள் கண்ணீர் வடிக்கிறதே. உன்னோடு நாடும் நிழலாக வருவேனே, உயிரோடு உடலாக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது. வா வா நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. பிரித்தாடும் தெரியாது நம் காதல் அழியாது, தடைகளை உடைத்திட உறவுக்கு வழிவிடவா வா நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. காலதாமதம் காரியக்கேடு ஆகிய நாடு போகிறது பாரத.
போகுது போகுது எல்லாம் போயிடுச்சு. எனக்கு வந்ததுல இருந்து வெறும் வயிற்றாலையா போய்க்கிட்டு
பொழப்பு புடி போச்சு.
போகுது வார் போ. நீங்க 4 பேர் தான் இருக்கிய. போகுது போகுது எல்லாரும் போயிட போறாங்க.
நீங்களாவது கடைசி வரையும் இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல இருப்பா, இல்ல எப்படி போவா?
இருப்பீங்களா? எந்திரிச்சு போயிடலாம். வீட்டுல வேலை இருக்குது, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை.
இப்ப நீங்க போகுது வார் போகுது வார்.
ஆண்களை நம்பிடலாம். ஏன்னா குடிச்ச போதைக்கு ஒரு சில பேர் உட்காந்து பார்த்தே எந்திரிச்சு போக முடியாது வீட்டுக்கு, நாடகம் முடிகிற வரையும். அப்படி இருக்கிறதுக்கு ஆள் இருக்கு. ஆனா இவங்களை நம்பவே முடியாது. ஒரு ஆள் எந்திரிச்சா சரி, இருக்கிற புறாவத்தையும் கூட்டிகிட்டு கிளப்ப வேண்டியதான்.
ஏன்? ஆமா, எந்திரி போகணும்னா அப்புறம் ஒற்றையால பயந்துக்கிட்டே இருப்பா.
என்னத்தா
அதனால மொத்தமா போயிடுவோம் போவா.
வணக்கம் எல்லாரையும்.
வரவேற்கணும்.
முதல்ல அது தெரியணும்.
தெரியும் தெரியும் தெரியும்.
சோத்தை திங்கிறீங்களா வேற எதையும் திங்கிறீங்களா?
அப்புறம் சோத்தத்துக்கு தான் அப்புறம் இங்கே வரேன்.
தின்றுந்தா நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டிய. தின்றிருந்தா முதல்ல பண்போடு நடந்திருப்பீங்க.
இல்லை
வந்த வரை முதல்ல வாங்கன்னு சொல்லணும். அதான் தமிழ்.
அது இருக்கட்டும். நீங்க வர்ற விதமா நீங்க யார் அதுதான் சொல்லுங்க.
இப்ப நான் என்ன வர்ற விதமா வராம வந்துட்டேன்.
நான் என்ன பண்ண போகுது வார் போகுது வாருங்க.
ஒருத்தரை முதல்ல பாருங்க, ஒரு தவறு மிகப்பெரும் தவறு செய்யக்கூடாது. ஒருத்தர் ஒரு வேலையை செய்ய போகும்பொழுது பின்னாடி இருந்து கூப்பிடுவதே தவறா. ஆனா நான் வேலையை செய்ய போகும்போதே தடுக்கிறீங்க தவறு.
நான் தான் பின்னாடி இருந்து கூப்பிடலையே.
நான் பின்னா தடுக்கிறீங்க பாருங்க. உண்மை வந்து
அது அப்ப என்ன வேலையா நீங்க வந்திருக்கீங்க?
எனக்கு சொந்தமானது உள்ள போயிடுச்சு.
சொந்தமானதுலாம் இங்க வரல.
இல்லைங்க, இங்கதான் போச்சு.
இல்லை இங்கே அப்புறம் இல்லைன்னா இப்ப நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
விட்டது நானே, நீ எப்படி?
எப்போ முடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் நான் விட்டா எனக்கு தெரியாதா? விட்டா எனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா?
நான் தான் பாத்துக்கிட்டு அப்புறம் விட்டா நீங்க விடல, நீங்க விடல நான் பாக்கல.
யாருக்கு தெரியும் சொல்லுங்க முதல்ல. நான் விட்டா எனக்கு தான் தெரியும். அப்ப நான் விட்டதை நீங்க பாக்கல, நான் விட்டுருக்கேன் நீங்க பாக்கல.
அதான் நீங்க விடல நான் பாக்கல. அதுதான் என்ன விட்டியான்னு கேட்டேன்.
எனக்கு சொந்தமானதுன்னு.
அதுதான் உங்களுக்கு சொந்தமான இங்க வரல இங்க.
அட என்னதாயா?
அதுதான் என்னதுன்னு கேட்டேன்.
என்னதுதான்?
அதுதான் என்ன?
என்னது எப்படி உன்னதாக?
அட உங்கள அதுதான் என்னது?
என்னதுதான்? ஏய், உங்களது என்னதுன்னா என்ன அர்த்தம்?
அது நான் என்ன கேட்கறது புரியுதா?
நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அது என்னது?
என்னதுன்னா என்னங்க?
அதான் கேட்கலையா?
ஏய், என்னட்டு அறிவிட்டவன?
அதையா காலையில போட்டு தொண்டை தண்ணி வாங்கி நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்கு சொந்தமானது என்னதுன்னு நான் விட மாட்டேன்ல.
எனக்கு சொந்தமானது எப்படி உனக்கு சொந்தமாக கேட்கிறேன்? யாரு நீ முதல்ல முதல்ல எவனையா பார்க்க முடியாது.
நீங்கள் வாங்க, மொத்தம் பேசாங்க.
எப்படி எனக்கு சொந்தமானது உனக்கு சொந்தமாகும்?
அட உங்களுக்கு சொந்தமா என்னதுன்னு நான் கேட்கிறேன்.
யாரு முதல்ல உனக்கு இந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம்?
யார் நீங்க யாருன்னு நான் கேட்கிறேன்.
என்ன சம்பந்தம் உனக்கு இந்த இடத்துக்கு?
என் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, என்ன யாருன்னு கேட்டா?
தாங்கள் எப்பேற்பட்டவர்? ரொம்ப பெருமையா உங்களை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க உள்ள. திணையத்துறான் சங்கீத பறவைகள் அப்படின்னு ஒரு இன்னிசை கச்சேரியினுடைய ஒருங்கிணைப்பாளர் நீங்க, மிகச்சிறந்த பாடகர்.
ஆமா,
எந்திரிச்சு போயிட்டாங்க இல்லைன்னா இப்ப கொஞ்சம் வந்து தொண்டை தண்ணி வாங்கிடலாம். சரி, அது ஒரு உட்கார இருக்கட்டும். நான் யாரும் பத்தி தெரிகிறதா?
யாருன்னு தான் நான் உங்களை கேட்கிறேன். இப்ப தெரியாம தானே கேட்கிறேன்.
தெரியலையா என்னைய?
அப்புறம் தெரியல என்ன?
ஏன் என்னை தெரியலையா உனக்கு?
அட தெரியாம தானே கேட்கிறேன்.
போய் நல்ல மருத்துவரை பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். நான் தெரியலன்னா இல்லையா உனக்கு?
என்ன தெரியும்?
அப்ப தெரியலங்கிறீங்க.
தெரியலையா? அதுதான் யாரும் தெரியல.
என்னை தெரியுதா இல்லையா?
என்னடா அது வாழைப்பழம் நல்லா இருக்கு.
இல்லைங்க, என்னை தெரியுதானே உங்களுக்கு?
அட தெரியல, அட தெரியல.
தெரிஞ்சுக்கிட்டே ஏன்டா கேட்கிற? அப்புறம் அறிவட்டவனே. ஒரு விஷயம் தெரியுதுன்னா தெரிஞ்ச விஷயத்தை இல்லையா?
அட ஒரு மனுஷன் இருக்காரு, மனுஷன்.
ஒரு விஷயம் தெரியுதுல, அப்ப தெரிஞ்ச விஷயத்தை எதுக்கு கேட்கணும்?
ஆமா,
அப்ப திமிரு தானே அது.
நான் திமுறா கேட்கலையா, நீ யாருன்னு தானே கேட்டேன்.
அப்புறம் என்ன அர்த்தம்? இப்ப அதாங்க சொல்றேன், யாரும் தெரியுதா இல்லையா உனக்கு?
சரி, நீ உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்.
அப்படி விட்டீங்கன்னா நான்
இங்கே உள்ள போகக்கூடாது, வெளியே இருந்தே பாருங்க.
வேலையே உள்ளதானங்க இருக்கு.
அதுதான் என்ன வேலைன்னு கேட்டேன்.
எனக்கு சொந்த மான் அது.
ஓஹோ, சொந்தமானது.
என்னுடைய மான் குட்டி ஒண்ணு உள்ள போயிடுச்சு.
மான்குட்டி இங்க வரல.
வாங்க,
எல்லாத்தையும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க நல்லா படுத்து தூங்குனீங்கம்மா.
யார் தூங்குனது?
சும்மா வாயா,
ஏ குளூர்ல நான் கிடந்து உள்ள நான் பட்ட சித்திரம் எனக்கு தான் தெரியும்.
படுத்து தூங்குனிய.
ஆ,
நான் இதை யார்த்தையும் சொல்ல மாட்டேன், நீங்க தூங்குனியங்கிற விஷயத்த நான் சொல்ல மாட்டேங்கிறேன்.
நான் தான் தூங்கலையே. அட தூங்குவோம் தான், படுத்ததான் உண்மைதான்.
அடா முட்டா போல, நீ தூங்குனா நான் பார்த்தேன்ல.
அட ஏயா தூங்கலைங்கிற, அப்புறம் தூங்கின பார்த்தோம்னா நான் ஆ
இதை யார் இருக்கிறதா? காவிய புகழ் கொண்ட
ஆ கவிதா மயனிங்க.
ஏய் கழுகு மாமலைக்கு சொந்தக்காரன் கந்தவேடன் கைலாசநாதன் பிரசன்ன நாயகி.
ஆ, உங்க பேரு? உங்க அப்பா பேரு? உங்க அம்மா பேரு? ஏ இப்ப என்ன விஷயம் கேட்டேன்?
தெரியும். இப்ப தானா சொன்னேன், அறிவட்டான மான்குடியை பத்தி இருக்கு.
அடட்டாயா ஏயா மானுக்குட்டியா எந்த ஊர்ல இருந்தியா வந்த சும்மா ஓடுறீங்க போய்.
வெள்ளிமலை வேட்டைக்காரன் நான்.
ஆ, நான் அப்படி கேளுங்க.
தாங்கள் யாரு?
நான் தெரிஞ்சு காவல்காரன், திணை காவல்.
எதுக்கு அவ்வளவு ஏறீங்க? திணை யார் காப்பது?
திணை வந்து பெண்கள்.
பெண்கள் காக்குறாங்க, நீங்க பொம்பளை பிள்ளை பின்னாடியே வந்துட்டிய.
அட பொம்பளை புள்ள காக்குற சரியில்லைன்னு இப்போ நீசிக்கு எடுத்திருக்கேன் நான்.
அவங்க காக்கிற செல்லு நீங்க லீச்சு கட்டிருக்கீங்களா?
ஆமா.
பருவமடைந்த பெண்கள் தான் திணை காப்பாங்க.
ஆ, பருவம் மறைஞ்சா இருந்தால் எதா இருந்தாலும் நாங்கள் காத்துருவோம்.
நீங்க எப்படி? இல்ல, நீங்க ஆம்பளையா இல்ல பெண்ணா?
அதை நாங்கள் இருக்க முடியாமல் வந்துட்டோம்.
இல்ல தோற்றமும் சற்று அப்படித்தான் தெரிகிறது.
சும்மா ஓடி திணையை காக்குறதுக்கு தான் நாங்கள்.
திணையை காப்பதற்காக தங்களுடைய நாமதை மனோபம்
என் பேர் வந்து நல்லா சொன்னாங்க நம்பிராஜன்.
என்ன வள சொன்னாங்க? டேய் டேய்,
நம்பிராஜன் இல்லை, எங்கள் அப்பா பேர். என் பேர் வீரத்தேவன்.
நம்பி மகனோ நீ?
நம்பி மகனும் நோனியா?
ஏய், நம்பி மகனோ நீ?
ஆமாம், நம்பி மகனோ நீ தான்.
அப்ப தாங்கள் நம்பி மகனோ?
அதை நம்பிராஜ மயனா
நீ தெரியலையா?
தெரியாம தானே கேட்டேன். நீங்க உட்கார முடியா?
அட வக்கால் வழி என்ன தெரியலங்கிறான்.
உக்கால வழின்னா ஒன்றும் புரியலையே.
இது யாருன்னு தெரியும் இல்லையா?
யாருங்க வெள்ளிமலையில இருந்து வந்தோம்னா ரைட்டு.
எங்க அப்பாவும் உங்க அம்மாவும் டேய் அறிவிட்டாரு.
ஆ கள்ள தொடர்பா?
ஏன் அவசரப்படுற?
ஆ ஆமா.
உங்க அம்மா இருக்காங்கல்ல, உங்க அம்மாவும் எங்க அப்பாவும்
ஆ என்ன பண்ணாங்க பறிச்சுன்னு சொல்லுங்க.
ரெண்டு பேரும் சகோதரர்கள் சகோதரிகள்.
ஓஹோ, பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்ல வேண்டியானே.
அப்ப நீங்க எனக்கு என்ன வேணும்?
நான் வந்து உங்களுக்கு மச்சினேன், நீங்க வந்து எனக்கு பெரியப்பா.
அப்ப நான் உங்களுக்கு என்ன வேணும்? டேய் முட்டாப்பல, நான் மச்சினா நீ எப்ப எப்படி அப்படியே ஆவேன்?
அப்புறம் எத்தனை நாளைக்கு ஒரே முறையா வச்சு கும்பிட்டு இருக்கிறாரு?
அப்ப வேற வேற முறையா வச்சு உங்க சௌரியத்தை கூப்பிட்டுக்கலாமா?
ஆ இப்போ உங்க அப்பாவும் எங்க அம்மாவும் இது வந்தாங்களா?
சொல்லுங்க. ஏய் எது ஒண்ணு? டேய் சொந்த பந்தம் தான்.
அந்த சொந்த வந்தது இருந்துச்சா? நீங்க வந்து எனக்கு மச்ச.
அட சின்ன வயசுல ரெண்டு பேரும் விளையாண்டோம், ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமாம்மா, நம்ம விளையாண்ட கோழி உருண்டை.
கோழி உருண்டையா?
ஆமா, என்ன
அது என்னடா உருண்டை? அதுல போய் இதுல ஏறி எங்கேயாவது தொலை அதுலவோ.
அது பெரிய உருண்டை. அது சரி, நீங்க நல்லா தெரியுது, நீங்க யாருன்னு தெரியுது, எனக்கு நல்லா தெரியும்.
சரி நான் இப்ப இங்க வா சொல்ல, நான் ஏன் வந்தேன்னு தெரிஞ்சுக்க. மானையும் தேடி வர ஒரு மண்ணாங்கட்டியும் தேடி வந்தேன்.
எனக்கு தான் அப்பயே தெரியுமே நீங்க நடிக்கையிலேயே.
நான் தங்கச்சி ஒண்ணு இருக்குல்ல, அதை கூட்டிட்டு போலாம் தான் வந்தேன்.
ஆமா, அப்பாடா தப்பிச்சேன்டா, நீ சீர் கொடுக்க தேவையில்லை.
ஏய் சீர் கொடுக்க வேணாம், கூட்டி மட்டும் குடிச்சேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ கூட்டி கொடுக்காவா? ஏதா கூட்டி கொடுக்குற விஷயமா பேசி கொடுக்க.
அதான் உங்க தங்கச்சியா? உங்க தங்கச்சியை எனக்கு கூட்டி குடிச்சேன்னா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அட தங்கச்சி இருக்காது, அதுக்கு முன்னால ஏன் ஆள் இருக்கு?
சரி அதையும் கூட்டி கொண்டு வந்து பார்ப்போம்.
அதான் வாங்கடா,
போகுது பாரது வேகமதாய் வருமா?
மொத்தமா ஆட்டோ ஆடு விடுங்க, அவுத்து விடுங்க.
என்ன அவ்வளவு அவசரமா?
இல்ல இல்ல, நான் தொழில கரெக்டா இருக்கேன்.
கூப்பிட்டீங்கன்னா
கூப்பிட்டு வந்தாலும் பிரச்சனை, கூப்பிடாம வந்தாலும் பிரச்சனை.
வாங்க, எவ்வளவு நேரத்துக்கு நான் அடிக்கிறேன். எவ்வளவு வேலை இருக்கு, அதெல்லாம் முக்கியமா வரக்கூடாது. இதுல இந்த பிள்ளை ஏதாவது பண்ணணும்.
இந்த பிள்ளைய கொண்டு
ஏ எங்க அந்த பெட்டிக்காரு?
அட வயிற்ற கலக்கிட்டு அவரு சுண்டல்ல சாப்பிட்டாராம். நீ போப்பு.
புடிச்சிட்டாரு புடிச்சிட்டாரு புடிச்சிட்டாரு.
சரி அப்படியே விடு, பாவம் ஆசை ஆகிதானே ராஜபாட்டு போட்டு புடிச்சு தொலைகிறாரு போ.
அதுக்காக இல்ல, இது எனக்கு விருப்பமான தொழில். அந்த வேஷத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக. வளையப்பிய குறமான்கட ஒரு மன்வர கண்டிரோ நீங்களே. வளையப்பிய குறமான்களே ஒரு மன்வர கண்டிரோ நீங்களே.
நீங்களே
தப்பிய கைக்கு தப்பிய சுத்தமைய காதி வளையப்பிய குறமான்களே ஒரு மன்வர கண்டிரோ நீங்களே.
நீங்களே
தேடி வந்தாரு. அது யானை போல நிக்காதீங்க, ஆம்பளை சிங்கம்
சாரே மகா
ஏய் தமிழ
சாரே நீதா பாம கரிசா. என்ன நாய் பிடிக்குது?
பாரியா.
ஏய்
மாமா சந்தவீரா பூஞ்சண்டவாமா. இத்தனை நாளா நீ பக்கத்துல என்ன இருக்க? இங்க என்னைக்காவது ஒரு நாள் உன்னைய, என்னைக்காவது ஒரு நாள் நீ தொடாத, நான் தாண்டா டேய்.
மாமா கூப்பிடாரு.
என்ன பெரியப்பா?
அதே
பெரியப்பா
என்னைக்காவது ஒரு நாளாவது உன்னை ஆம்பளை சிங்கம்னு சொல்லியிருக்கா?
இல்ல இல்ல, சிங்கம் இப்ப ஏன் இந்த பேர் எடுக்கிற நமக்கு?
உன்னை எப்படிடா சொல்லுவான்? உன்னை எப்படி சொல்லலாம்? என்னைய பார்த்த உடனே அதான்டா, அதான் வள்ளி
நமக்கு சிங்கம் பேரே தேவையில்லையே.
மாமா அம்மா
வள்ளி, உன்னை பார்த்த உடனே எனக்கு காதல் பீரிட்டு எழுகிறது.
பீரிட்டு வருதா?
ஆ ஆ ஆ B B B
B.
B B B. உல உல குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கொஞ்சி கவலை இல்லை நின்று உறவாடுங்க. துன்பத்திலே இன்பம் உண்டு, அந்த இன்பங்களை நீ கலந்து விழாத போல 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 குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடு. பொன்னால தாடி கட்டி பொமால போட்டது நல்லதொரு நாடானே. கண்டாட ஜாட சொல்லி கையோடு சேர்த்தது காலமினி தேர்ந்தானே. மச்சான வச்சு கடி மார்மேலதா, மெச்சாம வச்சு கடி ஊர் மேலதா.
தாட வச்சுக்கடி மார்மேளதான், காம வச்சுக்கடி ஊர் மேளதான்.
மச்சான வச்சு கடி மார்மேலதா, மெச்சாம வச்சு கடி ஊர் மேலதா. கொண்டாட்டி ஆனாதான் கொண்டாட்டம் கும்பாட்டம் இப்போதும் எப்போதும் தான். எம்மா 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 போல போல
குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க.
கட்டாத தொட்டிலுக்கு இப்ப விதை போடுங்க, கட்டி இதுக்கு மேலாக எப்போதும் விட்டு விட்டு வெல்லாம ஓடுங்க, கண்ணு வைக்க போறாங்க. பூமி கடன் கொடுத்தா போதாதம்மா, வரம் கொடுக்கும் தாராளமா. பூமி கடன் கொடுத்தா போதாதம்மா, சாமி பாடம் கொடுக்கும் தாராளமா. எப்போதும் எப்போதும் தப்பாம நீ போடு அப்பாவாக போத. எப்பா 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 ஓல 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 குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கொஞ்சி கொஞ்சி கவலை இல்லை. எவ்வளவு ஒரு நகைச்சுவைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். உலகிலே மிகப்பெரிய சந்தோஷம் வந்துன்னா பலரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதுதான் மிகப்பெரிய விஷயமா. அப்பேற்பட்ட தொழிலை இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்காருன்னா அதை நீங்க ரொம்ப பெருமையோடு அதை ஏத்துக்கணும்.
மாப்பிள்ள தூக்க வரிசையில ஆடிக்கிட்டு இருக்காப்புல, தூக்க வரிசையில வந்து ஆடிக்கிட்டு இருக்காப்புல.
அம்மா அம்மா செவ்வந்தி பூ முடிஞ்ச சின்னக்கா, செவ்வந்தி பூ முடிஞ்ச சின்னக்கா, அலையோடும் இந்த விளையாடும் உனக்கு இது தெரியாதா? கண்ணா சொல்லு மலை இழுப்பேன் ரெண்டு கை காலு அதை முடப்பேன். கண்ணா சொல்லு மலை இழுப்பேன் ரெண்டு கையாலு அதை முடப்பேன். இது இருக்காதே நாடு பொறுக்காதே என் மனசு அருக்கு குயிலே மயிலே. செவ்வந்தி பூ முடிஞ்ச சின்னக்கா, இது என்னக்கா? நீ சிரித்தாத்தா ஏன் சிரிச்ச சொல்லக்கா? முத்து பல்லக்கா, அது என்னவோ என்னவோ, அது என்னவோ என்னவோ.